ஒண்ணு சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாருதான் முக்கியம். இந்த கொள்ள நோய்க்கான தடுப்பூசி வர்றதுக்கு முன்னால கொள்ள நோய் மறைந்து விடும்.
நல்லா கேட்டுனியாப்பா ஜானி, ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்களாம். ஆனால் ஆண்டவர் mohan சண்டைன்ட்ட கிளியர் கட்டாக சொல்லிட்டாரு பாரு, கொரோனாக்கு தடுப்பூசி வரதுக்கு முன்னாடி கொரோனா அழிஞ்சிடும்னு சொல்லி ஆண்டவரே சொல்லிருக்காரு பாருப்பா mohan சண்டைன்ட்ட.
அட போப்பா, இவர் சொன்ன மாதிரி கொரோனா தடுப்பூசி வரதுக்கு முன்னாடி கொரோனா அழிஞ்சிருந்தா அவரோட பேரை எல்லா நியூஸ் சேனல்லையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவர் சொன்னதுக்கு மாறா என்ன நடந்ததுன்னு பாரேன்.
இப்ப கூட கொரோனாவுக்கு மருந்து கண்டுபிடிக்கல, வேக்சின் கண்டுபிடிச்சாங்கன்னா தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இதை போட்டா கொரோனா அழிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது மருந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்களா உலகத்துல இது வரைக்கும்? அதான் மருந்து கண்டுபிடிக்க முன்னால அது அழிஞ்சிரும். கொரோனாவை அழிக்கிற மருந்து கண்டுபிடிக்கல, தடுப்பூசி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
என்னப்பா இதோட தடுப்பூசி வரதுக்கு முன்னாடியே கொரோனா அழிஞ்சிலும் தான் ஆண்டவர் சொன்னதாக சொன்னார்.
ஆனால் அவர் சொன்னது நடக்காம தடுப்பூசி வந்து எல்லாரும் மக்கள் எல்லாம் போட்டுக்க ஆரம்பிச்சோடனே இப்போ வந்து தடுப்பூசி தான் கண்டுபிடிச்சிருக்காங்க, இன்னும் கொரோனா அழியறதுக்கு மருந்து கண்டுபிடிக்குதுன்னு சொல்லி இப்படி முட்டு கூத்துனுறாராம்னே.